This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பீன்ஸ் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் பீன்ஸ் சாம்பார் ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடில் பண்ணியிருக்கேன். இதே மெத்தடில் நீங்கள் பீன்ஸ் சாம்பார் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். வாங்க இந்த பீன்ஸ் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணுறேன். கடுகு லைட்டாக பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆறு பல் பூண்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இருபது சின்ன வெங்காயம் முறிச்சிட்டு நான் ஆட் பண்ணுறேன். ஒரு பச்சை மிளகா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா அது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் அதில் ஆட் பண்ணுறேன். பெருங்காயத்தூள் நீங்கள் இது மாதிரி வெங்காயத்துக்கூடயே போட்டு வதக்கும் போது வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பீன்ஸ் ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு இரநூத்தொம்பது கிராம் அளவுக்கு பீன்ஸ் எடுத்திருக்கேன். பீன்ஸை இந்த மாதிரி பெரிய பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பீன்ஸோட பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நான் தக்காளி ஆட் பண்ணுறேன். நான் இன்னைக்கு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர் ஆட் பண்ணுறேன்.
அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு தக்காளி நல்லா மசிற அளவுக்கு இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு மூணு நிமிஷம் போல் நான் சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுறேன். இப்போ பீன்ஸ் நல்லா குக் ஆயிடுச்சு. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம பருப்பை ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு பருப்பு வேக வச்சு ஆட் பண்ணுறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரை நம்ம பீன்ஸை நல்லா குக் பண்ணிக்கலாம். பீன்ஸ் நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம புளி கரைசல் ஆட் பண்ணிடலாம். பீன்ஸ் வேகாமலே நம்ம புளி ஊற்றணும் அப்படின்னா பீன்ஸ் வேகறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். இப்போ ஒரு ஏழு நிமிஷம் போல நான் குக் பண்ணியிருக்கேன். பீன்ஸ் நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் புளி கரைசல் ஆட் பண்ணிடுறேன். ஒரு எலுமிச்சம் பழ அளவுக்கு புளியை கரைச்சி நான் ஆட் பண்ணுறேன். இப்போ சாம்பாருக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா அஞ்சு நிமிஷம் போல குக் பண்ணா போதும், நமக்கு சாம்பார் ரெடி ஆயிரும். இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணியாச்சு. சாம்பார் ரெடி ஆயிருச்சு. ஃபைனலாக இது கூட நான் கொஞ்சமாக கொத்தமல்லியிலே ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு பீன்ஸ் சாம்பார் ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்கள் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சாம்பார் ரைஸ்க்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.